Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா meen kulambu வைக்க போகிறோம். meen kulambu வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, மீன், மாங்காய் வாங்கி வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் மீன் வந்து நல்ல சூப்பர் மீன், எனக்கு உயிர் மீன் போட்டிருந்தாங்க. அதை பார்க்கவும் எனக்கும் சரி இன்றைக்கி உயிர் மீன் வச்சு meen kulambu வச்சிடலான்னு ஒரு ஆசை வந்துருச்சு. சரின்ட்டு மீன் நம்ம ஒரு ஒன்றே கால் கிலோ மீன் வாங்கியிருக்கோம். ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டிருக்கோம். மூணு தக்காளி எடுத்து ஒன்று ரெண்டாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். பூண்டு எடுத்து ஒரு அஞ்சு பல் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம் வச்சுருக்குறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, ஃபஸ்ட்டு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றுறோம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெயை ஊற்றி நல்லெண்ணெயில் செய்யுங்க. நல்லெண்ணெயில் செய்யும் போது குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் நல்லெண்ணெயில் நம்ம செய்யும் போது. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் எடுத்து போட்டுக்கணும். வெந்தயம் போட்டுட்டு அடுப்பை ரொம்ப ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஏன்னா வெந்தயம் உடனே கருகிடும். கருகும் போது நமக்கு என்ன பண்ணும், குழம்பு வந்து ரொம்ப கசப்பு கொடுத்துரும். அதனால் வெந்தயத்தை வந்து போட்டு சட்டி காஞ்சது போட்டுட்டு உடனே கருவேப்பிலையை போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா அதை ரெண்டையும் இது பண்ணிவிட்டு நம்ம பூண்டு என்ன பண்ணியிருக்கோம், குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல ஒரு நாலு பல்லு பூண்டு, அதையும் அதோடு போட்டுட்டு நல்லா நம்ம வணக்கி விட்டுறணும். வணக்கி விட்டு அந்த பூண்டு வந்து நல்லா செவக்கிற மாதிரி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம சின்ன வெங்காயத்தை எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம்ல, அந்த சின்ன வெங்காயத்தை கால் கிலோ கால் கிலோ அளவுக்கு இருக்கும். அதை நாங்கள் நீங்கள் கால் கிலோ போடணும்னு இல்லை, உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எவ்வளோ மீன் வாங்கியிருக்கீங்களோ அவ்வளோதுக்கு அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா நம்ம கொஞ்சோண்டு உப்பை போட்டு நல்லா சுருள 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 நம்ம வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுறணும். வெங்காயத்தை வணக்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் நம்ம இப்போ வெங்காயம் வணங்கட்டும். வெங்காயம் நனக்கு வணங்குற வரைக்கும் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். நம்ம வந்து உப்பு உப்பு இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு எடுக்கிறத விட ஒரு கண்ணாடி பீங்கானில் வந்து உப்பு வச்சு அதை நம்ம யூஸ் பண்ணும் போது நமக்கு நல்லா ஐஸ்வர்யம் கிடைக்கும். அதனால் நீங்கள் கல் உப்பாக இருந்தாலும் சரி, தூள் உப்பாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து இது மாதிரி உப்பு மங்கில் வச்சு இல்லை கண்ணாடி பா பீங்கானில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணும்போது அந்த உப்பும் நல்ல ஒரு தூய்மையானதாக இருக்கும். அப்படி இன்னொன்று நல்ல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். நம்ம அந்த உப்பை நிறையா அள்ளணும். அள்ளும் போது வெள்ளி வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணுங்கள், உப்பை குறைய விடாமல் காலையில் அந்த குளிகை நேரத்தில் ஆறு டு ஏழு இருக்கும்ல, அந்த நேரத்தில் உப்பு வந்து அந்த கண்ணாடி பக்கு ஃபுல்லாக உப்பு மக்கு ஃபுல்லாக நீங்கள் கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சுட்ருக்கும் போது நமக்கு நல்ல ஒரு செல்வ வளத்தை பெருக்கும், மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். மஞ்சத்தூளுமே நான் வந்து அதுக்குரிய பீங்கானில் தான் நான் கொட்டி வச்சுருப்பேன். ஊறுகாய் எல்லாமே அதில் தான் இருக்கும். இப்போ நம்ம என்னென்னா மஞ்சத்தூள் போட்டுட்டோமா, வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வணக்கி விட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுட்டோம். மிளகாத்தூள் போட்டுட்டு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் நம்ம போட்டுட்டோம். கொஞ்சம் மல்லித்தூள் கூடயே போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம வேறு பொடியெல்லாம் நம்ம கலக்கலை. முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்குகிற பொருளை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க.
ஏன்னா கடை பொடி, இந்த மீன் குழம்பு பொடியெல்லாம் நிறைய வந்துட்டுருக்குது. அதெல்லாம் சேர்த்து நம்ம குழம்பு வைக்கும் போது நமக்கு வந்து நிறைய அசிடிட்டி ப்ராப்ளம் வரும். அது வந்து நமக்கும் நல்லதில்லை. இந்த வெயில் காலம் வேறையா, நம்ம குழந்தைங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் போகும், நிறைய புண்ணு வரும், நமக்கே புண்ணு வரும். அதனால் வீட்டில் அரைச்ச பொடியை வந்து மிளகாத்தூளோ மல்லித்தூளோ நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள், அதுவே நமக்கு நல்லது கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம பொடியெல்லாம் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு வணக்கணும் போது அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தேங்காய் எடுத்து வச்சோம்ல, தேங்காய், மிளகு, ஜீரகம், அதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை வந்து நம்ம மசாலா அந்த பிரிஞ்சு வர எண்ணெயில் நம்ம ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா அதையும் நம்ம கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றி விட்டுட்டு மீன் குழம்பு வந்து நல்லா திக்காக வைக்கும் போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒன்று, மீன் குழம்பு அன்றைக்கி வச்சு சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். உயிர் மீன்லலாம் நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும் அது. ஏன்னா நம்ம பழைய மீன் ஐஸ் ஃப்ரீசரில் வச்சு அது எப்போ கொண்டாந்தாங்க, எப்படி என்ன ஏது நமக்கு எதுவும் தெரியாது. நம்ம கண் முன்னாடியே உயிராக இருக்கிற மீனை வாங்கி சாப்பிடும்போது ஓரளவுக்கு குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, குழம்பும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த தேங்காய் சோம் இது மிளகு ஜீரகம் அரைச்சோம்ல, அதையும் ஊற்றிட்டு நல்லா இது பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்கணும். உப்பு உரப்பு எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பார்த்துட்டு அது எதுவும் கம்மியாக இருந்துச்சுன்னா அதையும் போட்டுக்கணும். புளி நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அதே புளியும் கரைச்சி அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா அது கொதியணும். கொதிக்கிறப்ப நல்லா எல்லா அதுலேயே நம்ம என்னென்ன தேவையோ எல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. அது கொதித்ததுக்கப்புறம் நம்ம என்னென்ன போடணுமோ அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வீவர்ஸ் கொஞ்சம் தே கரண்டியில் ஏதாவது ஒட்டியிருக்கும், அதே மாதிரி நம்ம தண்ணியை ஊற்றி கலக்கிட்டு குழம்ப நல்லா மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வேறு நீங்கள் பாருங்கள், நான் டெய்லியுமே சமையல் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலான் இருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுட்டு இந்த இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் உப்பு போடுங்க. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து வெங்காயம் வணங்குறதுக்கு போட்டோம், அதை ரிமைனிங்கில் வச்சுக்கோங்க. நீங்கள் அதை ஞாபகம் இல்லாமல் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நிறையா உப்பு போட்டுட்டிங்கன்னா குழம்பு ரொம்ப உப்பு பிடிச்சிரும். அதனால் உப்பு பார்த்துக்கணும், அப்பப்போ நம்ம உப்பு பார்த்துட்டு தான் இது பண்ணணும். இப்போ பாருங்கள், குழம்பு நம்மளோடது கொதியுது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், மீன் வாங்கி வச்சுருக்கோம்ல, அந்த மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணும்போது எப்படின்னா, நம்ம சும்மா சாதா வாங்கிட்டு வந்து கழுவி சும்மா அப்படியே குழம்பு வச்சிடக்கூடாது. ஏன்னா எந்த மீனாக இருந்தாலுமே அது வந்து நம்ம ரொம்ப கழுவுறதுல தான் அதோட ஏதாவது கிருமிகள் ஏதாவது இருந்தாலுமே போகும். ஃபஸ்ட்டு நம்ம மீனை வாங்கிட்டு வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுறணும். உப்பு போட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வெள்ளை வெளேர்னு கத்தியில் வச்சு சுரண்டிடணும். இப்போ மாடி வீட்டில் முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் சின்ன குழந்தையா இருக்கிறப்பெல்லாம் எங்கள் அம்மா வீட்டில் க்ளீன் பண்ணுறப்பெல்லாம் நல்லா அதுக்குன்னே ஒரு கல் வச்சுருப்பாங்க. அதை போட்டு நல்லா சுரண்டி எடுத்துருவாங்க. இப்போ நம்மலாம் இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறப்போ நம்ம அது மாதிரி கல்லெல்லாம் நம்ம ட்ரை பண்ண முடியாது. அதனால் நம்ம அதுக்காகவே கத்தியெலாம் இருக்குது. அதை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டிங்கனாலே நல்லா க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் உப்பு போட்டு நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். அதுக்கப்புறம் மாங்காய் வந்து, ஏன்னா புளி மாங்காய் புளி வந்து ஒரு சொ ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு போடும்போது மாங்காய் வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்த்துருக்கோம், புளியும் போட்டிருக்கோம். மாங்காய் நம்ம ரொம்ப போடும்போது குழம்பு ரொம்ப புளிப்பாயிடும். ரொம்ப புளிப்பும் நல்லா இருக்காது. எல்லாமே கரெக்டாக இருக்கணும், ஈவனாக இருக்கணும். உப்பு இருக்கணும், உரப்பு இருக்கணும், புளிப்பு இருக்கணும். அதுதான் நமக்கு வந்து மீன் குழம்புக்கு வந்து ஒரு டே சுவையான டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் நீங்கள் இதெல்லாம் போட்டுட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த சமயத்தில் ஏதாவது தேவைப்படுதா அப்படின்னு பார்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மீன் குழம்பு இன்னொன்று என்னென்னா, மீன் குழம்பு ரொம்ப கிண்டக்கூடாது. குழிக்கரண்டிலலாம் சுத்தமாக யூஸ் பண்ணக்கூடாது. மீனெல்லாம் அப்படியே சுக்கு சுக்காக பிஞ்சிக்கிட்டு போயிடும். இது மாதிரி ஹோல் உள்ள கரண்டியை யூஸ் பண்ணி நல்லா அப்படியே லைட்டாக அப்படியே பெரட்டி கொடுக்கணும். பெரட்டி கொடுத்துட்டு நம்ம லைட்டாக கொதி வந்துடுறதுக்கப்புறம் ஒரு லைட்டாக மூடியை போட்டு ஃபுல்லாக மூடக்கூடாது. மீன் குழம்ப ஃபுல்லாக மூடினோம்னா அது இதாக இருக்காது. அதனால் லைட்டாக மூடி வச்சுட்டு ஒரு புடுது சட்டியை பிடிச்சி இப்போ நம்ம meen kulambu ரெடி ஆயிடுச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.